கார்த்திக் ரேவதி கதையில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிக்கோங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு அவங்களுடைய ஃப்ரெண்டு மீனாட்சியை பார்க்கறதுக்காக, அவங்களுக்கு யாருமே இல்லை, அவங்களுக்கு அம்மா அப்பாவுடைய சப்போர்ட் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, நாம தான் கார்த்தி அவங்களுக்கு சீர்வரிசையெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போன இடத்துல மீனாட்சி வந்துட்டு நம்ம ரேவதியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்படும் பொழுது ரேவதியை வந்துட்டு நீ இருந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ உடனே ரேவதி சொல்கிறாங்க, இல்லடி எங்கள் வீட்டில் அம்மா கிட்ட சொல்லாமல் வந்துட்டோம், அதனால நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கார்த்தி சொல்கிறாரு, உன் ஃப்ரெண்டு தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல ரேவதி, அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கலாம், ஒரு நாள் தங்கிட்டே போகலாம், உன் ஃப்ரெண்டும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, சரி எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான், இந்த நாள் வந்துட்டு நான் உன் கூட ஜாலியாக இருக்க போகிறேன், வீட்டுக்கு போனாதான் அம்மா வந்துட்டு உன் கூட பேசவே விட மாட்டாங்க, இப்போது என் ஃப்ரெண்டு வீட்டில் நம்ம ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் என் கையினால் சாப்பாடு சமைச்சு நான் பரிமாற போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு என் கையினால் விருந்து சாப்பிட போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி ஓகே தான் அப்படின்னு ரேவதி சொல்ல, அது வரைக்கும் நான் மதிய சாப்பாடுக்கு ரெடி பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த ஊரை வந்துட்டு நீங்கள் பார்த்ததில்ல, இந்த ஊர் ரொம்ப அழகாக இருக்கும், அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, இது வந்து ஒரு அழகான கிராமம், நீங்கள் அங்கே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வாங்க, அதுக்கு முன்னாடி நான் சமைச்சு உங்களுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனாட்சி. உடனே ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே எனக்கு ஓகே, உனக்கு ஓகேவா அப்படின்னு கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க. எனக்கு ஓகே தான், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகும்பொழுது பார்த்தா ரெண்டு பேரும் காரில் போயிட்டுருக்காங்க. வயல்வெளிகள்லாம் வருது. அந்த இடத்தெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்பன்னு பார்த்து ஒரு இடத்துல ஒரு அம்மா வந்துட்டு வளையலெல்லாம் விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ரேவதி வந்துட்டு அந்த அம்மா கிட்ட போயிட்டு வளையல் வாங்குறதுக்காக போகிறாங்க. எனக்கு வளையல் வேணும் வாங்கி தரியான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்துட்டு ஊன்னு சொல்கிறாரு. வளையலை பார்த்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அப்போது ரேவதிக்கு ரொம்ப பிடிச்ச வளையலாக பார்த்து எடுத்துக்கிறாங்க. சரி எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்குறாரு, ரேவதி நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், நீ உண்மையாகவே இப்போ இந்த வளையலை வாங்கி தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு கேட்க, இல்லை இப்போது நான் வந்துட்டு கார்டு எடுத்துகிட்டு வரல, கையில் கேஷ் எதுவும் இல்லை, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரேவதி சொல்கிறாங்க, ஓஹோ அப்படியா, சரி அப்போது இந்த வளையல் வந்துட்டு எனக்கு வேணாம், இந்தாங்கம்மா இந்த வளையலை வந்துட்டு நீங்கள் வேறு யார்கிட்டையாவது விற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ உடனே நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இல்லை இல்லை வேணாம் ரேவதி, உனக்கு இந்த வளையல் பிடிச்சிருக்கு தானே? ஆமாம் பிடிச்சிருக்கு. அப்படின்னா நீ கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஏன் கொடுக்க வேணான்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்தில் பார்த்தா ஒருத்தவங்க காரில் வராங்க. அவங்களுடைய கார் வந்துட்டு ரிப்பேர் ஆகிடுது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இரு ரேவதி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறாங்க. அப்போ உடனே சொல்கிறாங்க, கார் வந்துட்டு டயர் வந்துட்டு பஞ்சர் ஆகிடுச்சு, அதை சரி பண்ணுறதுக்காக மெக்கானிக்கை வர சொல்லியிருக்கோம், அதனால தான் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இந்த விஷயத்துக்கு வந்து மெக்கானிக்கை வர சொன்னீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ ரூபா காசு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த இடத்துல கார்த்தி. அப்போது அந்த கார்காரவர் சொல்கிறாரு, நான் ஒரு 500 ரூபா கொடுப்பேன் தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. சரி எனக்கு இதை மாற்ற தெரியும், நான் மாட்டி தரேன், அந்த 500 ரூபாவை என்கிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நம்ம கார்த்தி. அப்போ உடனே அந்த கார் ஓட்டிட்டு வந்தவங்க கேட்குறாங்க, என்ன தம்பி நீங்கள் பார்க்க ரொம்ப படித்தவர் மாதிரியும் ரொம்ப பெரிய இடத்து புள்ள மாதிரியும் இருக்கீங்க, ஆனால் நீங்கள் என்னன்னா இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கு இதை வந்துட்டு மாட்ட தெரியும், அதனால தான் நான் மாட்டி தரேன்னு சொல்கிறேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க நான் மாட்டி தரேன் அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ இல்லை தம்பி, நான் மெக்கானிக்கு கால் பண்ணியிருக்கேன், அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்க, இல்லைன்னா நான் மறுபடியும் கால் பண்ணி பார்க்குறேன், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும் கொடுங்க, நானே மாட்டித்தரேன் அப்படின்னு நம்ம கார்த்தி கேட்குறாரு. இதையெல்லாம் நம்ம ரேவதி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கார்த்தி வந்துட்டு அந்த காரை வந்துட்டு மாட்டி கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து அந்த வளையல்கார அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த ரேவதிக்கு அந்த ஆசைப்பட்ட வளையலை வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ உடனே ரேவதி கேட்குறாங்க, நீ இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் எனக்கு இந்த வளையலை வாங்கி தரணுமா? நீ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அவ்வளோ பெரிய தொழிலதிபர், நீ போயிட்டு எதுக்காக எப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, வேணா ராஜா அப்படின்னு சொல்ல, இல்லை ரேவதி நீ ஆசைப்பட்ட இல்லையா, அதை எப்படியாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், அதனால தான் நான் பண்ணேன், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு வேலை தான், அவங்க வந்துட்டு கஷ்டப்படும் போது அவங்களுக்கு நான் உதவி பண்ணதான் இருக்கட்டும், நீ இப்போ இந்த வளையலை தாராளமாக வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரேவதி வந்துட்டு கார்த்திகை வந்துட்டு ஒரு லவ் ஃபீலில் பார்க்குறாங்க. அடுத்ததாக சரின்னு சொல்லிட்டு அந்த வளையலை வாங்கி போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு நேராக வந்துட்டு இருக்காங்க. வரும்பொழுது மாமர தோப்பெல்லாம் வருது. அப்போது அந்த பக்கமாக வரும்போது ரேவதி கேட்குறாங்க, இங்கே நிறைய மாங்காய் இருக்குது, நம்ம மாங்காய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாங்காய் வேணா நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. இல்லை இல்லை, எனக்கு திருட்டு மாங்கானா ரொம்ப பிடிக்கும், நம்ம திருட்டுத்தனமாக மாங்காய் அடித்து சாப்பிட்லாமா, இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல, வேணா ரேவதின்னு கார்த்தி சொல்கிறாரு. இல்லை இல்லை நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல் எடுக்கிறாங்க. இப்போ நான் எப்படி கரெக்டாக குறி வச்சு மாங்காய் அடிக்கிறேன் பாரு, ஒரு கல்ல 2 மாங்காய், ஆளுக்கு ஒரு மாங்காய், ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க.
சரி என்னவோ பண்ணு, நான் வேணான்னு சொன்னா நீ என்ன கேட்கவா போற அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே ரேவதி மாங்காய் மரத்துல கல் விட்டு அடிக்கிறாங்க. அடிக்கும் பொழுது மாங்காய் வந்து கீழே விழுது. அங்க ஒரு தோட்டக்காரர் தோட்டத்துக்காக காவல் இருக்காரு. அவர் என்ன செய்யறாருன்னா எழுந்து, ஏய் யார்ரா அது, தெரியாம திருட்டுத்தனமா தோட்டத்துல மாங்காய் பறிக்கிறது அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. ஐயையோ இதெல்லாம் தேவையா ரேவதி, உங்ககிட்ட நான் அப்பவே சொன்னேன்ல, நீ கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே இல்ல இல்ல வா போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது, இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா அந்த தோட்டக்காரனால கொஞ்சம் தூரத்துக்கு மேல ஓடி வர முடியல. அப்போ உடனே அவர் வந்து இந்த இடத்துலயே நின்னுறாரு. ரேவதி வந்துட்டு கார்த்திகை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த மாங்காவையும் எடுத்து கொடுக்குறாங்க. ஒரு வழியா காருக்கு ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டாங்க. இதெல்லாம் தேவையா, உங்ககிட்ட சொன்னா நீ கேக்குறியா, சொல்லியிருந்தீன்னா நான் காசு கொடுத்து வாங்கி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்றாரு. இல்ல இந்த மாதிரி அடிச்சு சாப்பிட்ற மாங்காவில தான் நல்ல டேஸ்ட் இருக்கும், இதனோட சுவையே தனி, உனக்கு அதெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே அந்த மாங்காவை எடுத்து கார்த்திக்கும் ஊட்டி விடுறாங்க. நம்ம ரேவதியும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியா இருக்கு, இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ரேவதி வர வர உன்னோட சேட்டைகள் அதிகமாக போயிட்டு இருக்கு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கார்த்தி கேட்கிறாரு. அப்போ உடனே ரேவதி சொல்றாங்க, இல்ல கார்த்தி, உன் கூட இருக்கிற இந்த நாளை வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த நாள் ஃபுல்லா ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அது தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அது தப்புன்னு நான் சொல்லலை, இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நீ குறைச்சிக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல வீட்டுக்கு போயிட்டோன்னா சித்தியும் அம்மாவும் உன் கூட பேசவே விட மாட்டாங்க, நீ இருக்க பக்கமே என்னால் வர முடியாது, அதனால தான் நான் இங்கே இருக்கும் பொழுதே சந்தோஷமா உன் கூட என்ஜாய் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் போறாங்க. போகும் பொழுது மீனாட்சி என்ன செய்யறாங்கன்னா சமைச்சு முடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா, எங்க ஊரெல்லாம் எப்படி இருந்துச்சு, சுத்தி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உங்க ஊர் ரொம்ப சூப்பரா இருந்ததுடி அப்படின்னு ரேவதி சொல்றாங்க. அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி கிராமத்து லைஃப் எல்லாம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு வெளியில உள்ளவர், எனக்கு இதெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்ததுன்னு சொல்ல, நானும் சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன், வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. ரேவதியும் கார்த்திக்கும் ஒருத்தர் ஒருத்தர் அன்போட சாப்பாடை பரிமாறி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.